Praise the Lord. இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
நீதிமொழிகள் ஒன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம். என் மகனே, பாவிகள் உனக்கு நயங்காட்டினாலும் நீ சம்மதியாதே. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, பாவத்தை விரும்புகிறவர்கள் நம்மை தீய செயல்களை செய்யும்படி ஆசை காட்டி தூண்டுவார்கள். நாம் அவர்களை பின்பற்றக்கூடாது. நாம் அனைவரும் எப்பொழுதும் சேனைகளின் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிரியமான பிள்ளைகளாய் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவருடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் நியாயங்களையும் உத்தமமாய் கைக்கொண்டு அவர் நடத்துகின்ற வழியிலே நடந்து அவருடைய மகா பரிசுத்தமுள்ள நாமம் மகிமைப்படும்படி நடந்து கொள்வோமானால் அவர் நம்மை என்றென்றும் எல்லாவற்றிலும் கிருபையாய் ஆசீர்வதித்து வழி நடத்துவார். தேவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.